Hi friends, welcome to Deepak's Travelogues. Today என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் லேட்டஸ்ட்டாக சென்னையிலேருந்து பாண்டிச்சேரி போகிற வழியில் E C R ரோட்டில் இருக்க ஒரு அருமையான ஒரு ரிசார்ட்டை தங்கியிருந்தோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரிசார்ட் எங்கே இருக்குன்னு, சென்னையிலேருந்து பாண்டிச்சேரி போகிற வழியில் முதல்ல இருக்க முன்னாடி அந்த ரிசார்ட் அமைஞ்சிருக்கு. அட்ரஸ் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். இது பெல்லி ரைவிங்கில் காலனியில் இருக்க E C R resort பற்றி தான் வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அந்த E C R பார்த்தீங்கன்னா மூணு மூணு வில்லா இருக்குது. Lotus villa, Jasmine villa, இன்னொரு வில்லாவும் இருக்குது. நாங்கள் தங்கி தங்கியிருந்தது பார்த்தா லோட்டஸ் வில்லா தான் தங்கியிருந்தோம் நாங்கள் E C R இன்னில். இதான் நான் தங்கியிருந்த ப்ராப்பர்ட்டி. நல்ல அழகான ப்ராப்பர்ட்டி இது. நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க, நீட்டாக இருக்குது எல்லாமே. உள்ள Swimming pool இருக்குது, ஒரு badminton கோர்ட்டும் இருக்குது. பார்த்துட்டு கார்டன், ஸ்விம்மிங் பூலு, அப்புறம் ஸ்விங்கு. நான் ஃபேமிலியோட இருந்தால் சூப்பராக என்ஜாய் பண்ணேன் இந்த இடத்துல. அப்படி ஒரு ப்ராப்பர்ட்டி. இன்னொரு வில்லா பேர் ஜாஸ்மின் வில்லா. ரெண்டுமே E C R தான் இருக்குது. வியூவில் பார்த்து அருமையாக இருக்குல்ல, அழகாக இருக்குல்ல. நான் அசந்து போயிட்டேன் இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வந்து. அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணாங்க, அழகாக இருந்தது. அடுத்து நான் ப்ராப்பர்ட்டி உள்ளே நுழைஞ்சேன். இந்த ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா மூணு பெட்ரூம் இருக்குது. மாஸ்டர் பெட்ரூம், கிரவுண்ட் ஃப்ளோர் ஒன்று, மேலே ரெண்டு பெட்ரூம் இருக்குது. பார்த்திங்கன்னா ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு சோஃபா, டிவி, எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. அங்கே பார்த்தா டெக்கரேஷன் அழகாக சிலையில் வச்சுருக்காங்க, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு எல்லாமே. கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தா ரெண்டு ரெஸ்ட் ரூம் இருக்குது. உங்களுக்கு ஃபுட்டு தேவைன்னே அவங்களே சமைச்சும் தருவாங்க. இல்லை நீங்கள் விரும்புனீங்கன்னா உங்களுக்கே சமைச்சு சாப்பிடணும்னு ஆசை இருந்தால் உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. கேஸ் சிலிண்டர், ஸ்டவ் எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க. நீங்களே சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். இதான் கிரவுண்ட் ஃப்ளோர் பெட்ரூம். எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. நான் மெயின்டெனன்ஸ் பார்த்து அசந்துட்டேன். நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ப்ராப்பர்ட்டி அழகாக இருக்குது, நல்லா என்ஜாய் பண்ணலாம் ஃபேமிலியோடு வந்தால். இந்த கிரவுண்ட் ஃப்ளோர். இப்போ மேலே போகிறோம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். மேலே ரெண்டு பெட்ரூம் இருக்குது.
நல்லா க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. எல்லாமே நீட்டாக இருந்தது ரூம்ஸ் எல்லாமே. மேலே இருக்க செகண்ட் பெட்ரூம் பார்த்து தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு. நீட்டாக இருந்தது எல்லாமே. இங்கே ஒரு டிவி இருக்குது, இங்கே தனி பாத்ரூம் இருக்குது. திரும்பி கீழே போக ஆரம்பித்தோம். பார்த்தா படிக்கல பார்த்திங்கன்னா அழகாக லக்ஷ்மி சிலை, சிங்க சிலைங்கெல்லாம் அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க ஆர்ட் ஒர்க்ஸால் அந்த பில்டிங்கே. இன்னொரு பெட்ரூம் இதுவும் நீட்டாக இருக்குது பாருங்கள் எல்லாமே. டிவி, உள்ள பாத்ரூம் ஹீட்டரோட. தேனா பால்கனிலேருந்து வியூ வியூ பார்க்கலாம் நீங்கள் கதவு திறந்தீங்கன்னா. எல்லாமே நல்லா இருந்தது. ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா பத்து பேர் தங்கலாம். அவ்வளோ பெரிய வீடு இது. மூணு பெட்ரூம். ஸோ ஃப்ரெண்ட்ஸோட நல்லா என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் மேலே இருக்க பால்கனிக்கு வந்தேன். வியூ அப்படியே சூப்பராக இருந்தது மேலேருந்து பார்க்குறதுக்கு. சுற்றி ஃபுல்லாக நீங்கள் பார்க்கலாம் மேலேருந்து. அருமையான வியூ. இந்த படிக்கட்டில் இந்த சிங்க சிலைங்க, மகாபாரத கிருஷ்ண அர்ஜுன சிலை நல்லா டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க பில்டிங்கை. அப்புறம் கார்டனில் போயிட்டு ஊஞ்சலில் கொஞ்ச நேரம் ஸ்விங் பண்ணேன், நல்லா இருந்தது. அங்கே வந்து ஸ்விம்மிங் பூல், அதை வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்க நல்லா இருந்தது. ரொம்ப ஆழம் இல்லை, அஞ்சடி தான். ஸோ ப்ராப்ளம் இல்லை. நீச்சல் தெரியாதவங்களும் குளிக்கலாம் அதில்.
அப்படியே என்னையும் கொஞ்சம் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். வியூலாம் சூப்பராக இருக்கலாம். Swimming pool view, garden view எல்லாமே நல்லா செதுக்கி செதுக்கி பண்ணியிருக்காங்க பில்டிங்கை. அருமையான பில்டிங் இது, அழகாக இருந்தது. ஹாலே பெரிய டிவி இருக்குது. நீங்கள் தேவையான சாங்ஸ் இதில் கேட்டுக்கலாம், மூவிஸும் பார்த்துக்கலாம். இந்த பில்டிங் ஃபுல்லாக ஆர்ட் ஒர்க் தான் இருந்தது. பார்த்து பார்த்து ஆர்ட் ஒர்க்ஸ் கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க இந்த பில்டிங்கில். அழகாக இருந்தது எல்லாமே பார்க்குறதுக்கு. இந்த ஸ்னேக் ஷேப் விளக்குங்க எல்லாமே அழகாக இருந்தது பில்டிங்கில். கிருஷ்ணர் சிலை,
நல்லா இருக்கு விநாயகர்.
ஹாலு, இந்த டைனிங் டேபிள், இன்னும் விதமான சிலைங்க வச்சுருந்தாங்க ஹால்லே. அடுத்து நாங்கள் எதிர்க்க இந்த ஜாஸ்மின் உள்ள போய் பார்த்தோம்.
இந்த ரோடு
அது இதே மாதிரி தான் கொஞ்சம் சின்னதாக இருக்கும்.
இது நடுத்தரத்துலேருந்து உங்களுக்கு
ஒரே வித்தியாசம் ஸ்விங் இருக்காது, வேறு எதுவும் கிடையாது. அதுக்கு எதுக்கும் வித்தியாசம். அது பார்த்தா நீட்டாக மெயின்டைன் பண்ணுற உங்களுக்கே தெரியும். அந்த பில்டிங்கும் அழகாக இருந்தது. உள்ள நுழைஞ்சு பார்த்தா அப்படியே அந்த ஸ்விம்மிங் பூல், அந்த கார்டன் ஏரியான்னு சூப்பராக இருந்தது எல்லாமே. ஃபேமிலியோட குழந்தைகளோட தான் நல்லா என்ஜாய் பண்ணலாம் இந்த இடத்துல. நல்லா ஃபன் பண்ணலாம். சாயந்தரம் இங்கே உட்காந்து ஜாலியாக நேச்சர் என்ஜாய் பண்ணலாம். டைம் போகிறதே தெரியாது. அழகான வீடு.
Swimming pool நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க, சுத்தமாக இருக்குது. குறை சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை இங்கே. அடுத்து வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனேன். லோட்டஸ் வில்லா மாதிரி ஒரு ஹால் இருந்தது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு லிவிங் ரூம் இருந்தது, ஒரு பெட்ரூம். இங்கேயும் ஒரு கிச்சன் இருந்தது சமைக்கிறதுக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சமைச்சிக்கலாம். பெட்ரூம் நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த வில்லா மாதிரி எதுவும் நீட்டாக இருந்தது எல்லாமே. டிவி இருந்தது. ஃபுல்லாக ஆர்ட் ஒர்க்காக தான் இருந்தது அந்த ரூம் முழுக்கவே. நல்ல ஹீட்டரோட ரெஸ்ட் ரூமு. ஹால் இந்த டைனிங் டேபிள், இந்த கிச்சன், ஏற்கனவே சொன்ன கிச்சன். நல்ல கேஸ் ஸ்டவ், கேஸ் சிலிண்டர் எல்லாமே இருக்குது. தேவையானது கொண்டு வந்து சமைச்சிக்கலாம் நீங்கள் இங்கே. ஃப்ரிட்ஜும் இருக்குது. ஹாலில் இருந்த ஒரு சிலை நல்லா அழகாகவே இருந்தது. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா சோஃபா, டிவிலாம் போட்டு நல்லா இருந்தது. ரூமுக்கு ஒரு டிவி, ஹால் ஒரு டிவி, நிறைய டிவிங்க இருந்தது வீட்டில். அப்படியே ஃபஸ்ட் ஃப்ளோர் ஏற ஆரம்பித்தேன். இப்போ தான் என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பெரிய சோஃபா எல்லாமே இருந்தது. ரெண்டு பெட்ரூம் ஃபஸ்ட் ஃப்ளோரில்.
வெளியே இருந்து பார்த்தா வியூ சூப்பராக இருந்தது. இந்த ஸ்விம்மிங் பூல், அந்த கார்டன் ஏரியா அழகாக இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து பார்க்கும்போது வியூவெல்லாம் அசந்து போயிட்டேன் வியூவை பார்த்தேன் நான். வியூலாம் சூப்பராக இருக்குல்ல. இது ஒரு பெட்ரூம், ஃபஸ்ட் ஃப்ளோர் இருந்த பெட்ரூம் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இது பேக்லைன் வந்தால் வியூலாம் சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. மேலேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. எல்லாமே ஃபுல் வியூ கிடைக்கும் பால்கனிலேருந்து உங்களுக்கு. இன்னொரு பெட்ரூம் அது. இதுவும் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணி பண்ணியிருந்தாங்க. ரூமெல்லாம் க்ளீனாக இருந்தது எல்லாமே. ரெஸ்ட் ரூம், பெட்ரூம் எல்லாமே க்ளீனாக இருந்தது. எல்லா ரூமும் டிவி இருந்தது. இன்னொரு பெட்ரூம் இதுவும் நீட்டாக இருந்தது எல்லாமே. நம்ம ஊர் அடிச்சா டிவி பார்த்துக்கலாம். அப்படியே இந்த ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் அந்த ப்ராப்பர்ட்டின்னு பார்த்தீங்கன்னா Private beach இருக்குது. நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம். Private beach தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை நல்ல அழகான Private beach, ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு இது. ஜஸ்ட் ப்ராப்பர்ட்டி இந்த ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான் அந்த பீச்சு, நானூறு மீட்டர் தான் மொத்தமே தூரம். உங்களுக்கு ஏதாவது கேம்ப் ஃபயரோ ஏதாவது போடணுன்னா கூட சொன்னால் போட்டு தருவாங்க.
என்ஜாய் பண்ணுறது ஏற்ற இடம் அது. அப்படியே நினைவு வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன் பீச்சில். நல்லா அழகான பீச் இது. எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நல்லா என்ஜாய் பண்ண அந்த பீச்சில் நீங்கள். அப்படியே ராத்திரி ஆயிடுச்சு, பார்த்தா தெரியும் அந்த பில்டிங்கில் லைட்டில் ஜொலிக்கிறத. வியூ சூப்பராக இருக்குல்ல நைட் டைமில் இந்த பில்டிங்கை. நைட் டைம் ஸ்விம்மிங் பூலை சுற்றி லைட் போட்டாங்க. வேற ஒரு வியூவாக இருந்தது எல்லாமே.
அது வைக்கிறத நவநீத கிருஷ்ணன் சார். நவநீத கிருஷ்ணன் அது வைக்கிறது.
அப்படியே நானும் ஸ்விம்மிங் பூலில் குளிக்க ஆரம்பித்தேன். சரி என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. சுற்றி லைட்லாம் போட்டு நல்லா என்ஜாய் பண்ணேன்.
லைட்டை காட்டுங்க.
ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம் நீங்கள். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த Volleyball court, பேஸ்கெட் பால் என்ன விளையாடிக்கலாம் நீங்கள். அவங்க அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தருவாங்க.
ம் ஒன்றையும் எடுத்துருந்தாங்கடா.
வேற ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தால்.
ஜூம் பண்ணியிருக்கேன் பாரு.
நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன்.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா என்ஜாய் பண்ணுற பார்த்தா தெரியும். இந்த ரிசார்ட் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஸ்விம்மிங் பூலு, ஒரு Volleyball court. உங்கள் ஃபுட்டெல்லாம் அவங்களே செஞ்சு கொடுத்துருவாங்க. நீங்கள் ஃபுட்டு செய்யணும்னா அவங்க தனி கிச்சன் கொடுத்துருக்காங்க, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ், கட்டாயம் என்ஜாய் பண்ணுங்க. பார்த்துட்டு ஸ்விம்மிங் பூல் சுற்றி ஃபுல்லாக லைட்லாம் போட்டு வேற லெவலாக இருக்கு. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன்.
கட்டாயம் வந்து என்ஜாய் பண்ணுங்க இந்த ரிசார்ட்டுக்கு.
ஸ்விம்மிங் பூல் ரொம்ப ஆழம் இல்லை, ஒரு ஜஸ்ட் அஞ்சு அடி ஆழம் தான் இருக்கும் ஸ்விம்மிங் பூல். ஸோ நீங்கள் சேஃபாக என்ஜாய் பண்ணலாம் ஸ்விம்மிங் பூலில். குழந்தைங்க குளிக்கிறதுக்கு சைடு சைடு கயிறு கட்டியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே குழந்தைங்க நிற்க வச்சு குளிக்க வச்சுக்கலாம் நீங்கள். இந்த வாட்டர் ஃபால் செட்டப்பும் இருக்குது, இதே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் குளிக்கிறதுக்கு.